கொள்ளையோ கொள்ளை, கொடைக்கானலுக்கு போகாதீங்க, நடுங்க வைக்கும் திகில் சம்பவங்கள். சுற்றுலா தலமான Kodaikanal ஊட்டிக்கு செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் இ பாஸ் வாங்கிட்டு தான் செல்ல வேண்டும் என சென்னை ஹைகோர்ட் அதிரடி உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவுக்கு மக்களின் ரியாக்ஷன் எப்படி என்று அறிவதற்காக கொடைக்கானலுக்கு விசிட் அடித்தோம். இது சம்பந்தமாக ஏரிச்சாலை கடை வியாபாரிகள் சங்க தலைவரான காஜா மைத்தீன், வருடந்தோறும் ஏப்ரல் மே மாதங்களில் தான் சீசனே வரும். ஆனால் இந்த வருடம் ஏப்ரலில் தேர்தல் என்பதால் சுற்றுலா பயணிகள் சரிவர வரவில்லை. அதன் பிறகாவது வருவார்கள் என்று பார்த்தால் கடந்த வருடத்தை விட இந்த வருடம் குறைவாகத்தான் சுற்றுலா பயணிகள் வந்தபடி இருக்கிறார்கள். அதிலும் மே 1ஆம் தேதி ஏரிக்கரையே மக்கள் வெள்ளமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த வருடம் ஒட்டுமொத்தமாகவே கூட்டம் சரிவர இல்லை. அப்படி இருக்கும்போது இ பாஸை நடைமுறைப்படுத்த சொல்லி தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்கிறது. அதன் காரணமாக இவ்வளவு நாள் வருபவர்கள் கூட இனி வரும் மாதத்தில் சரிவர வரமாட்டார்கள். இதனால் எங்களுடைய வியாபாரம் தான் பாதிக்கும். வருடத்தில் 2 மாதத்தில் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை வைத்துதான் இங்குள்ள கடை வியாபாரிகள் குடும்பத்தை நடத்தி கொண்டு கடைகளுக்கு வாடகையும் கட்டி வருகிறோம். இதிலும் பல வியாபாரிகள் கடைகளுக்கு வாடகை கூட கட்ட முடியாமல் இருக்கிறார்கள். இச்சூழலில் திடீரென இ பாஸ் கொண்டு வருவதன் மூலம் ஒட்டுமொத்த வியாபாரிகளும் பாதிக்கப்படுவார்கள். அதனால் இ பாஸ் கொண்டு வர வேண்டாம் என தமிழக அரசு கோர்ட்டில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று கூறினார். கொடைக்கானலிலேயே நாங்க தான் அரசு விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு சுற்றுலா பயணிகளிடம் வாடகை வசூல் செய்து வருகிறோம். அதுபோல் இங்கு டிராவல்ஸ் மற்றும் கார்களில் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு நகரத்தில் போக்குவரத்து நெரிசல் இல்லாதபடி தான் இருக்கிறது. ஆனால் சுற்றுலா தலங்களான Moir point, pine forest, Guna குகை, பில்லர் ரேக் ஆகிய பகுதிகளுக்கு கார்கள், டிராவல்ஸ், வேன்கள் மற்றும் பஸ்களில் சுற்றுலா பயணிகள் செல்கிறார்கள். இப்படி செல்லும் சுற்றுலா பயணிகளிடம் வனத்துறையினர் ஒவ்வொரு பகுதியிலும் செக் போஸ்ட் அமைத்து 50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை வசூலிக்கிறார்கள். உள்ளே சுற்றி பார்ப்பதற்கும் கட்டணம் வசூலிக்கிறார்கள். இப்படி ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான ரூபாயை வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளிடம் வசூலிக்கிறார்கள். இதற்கு உரிய கணக்கு வழக்குகளும் இருப்பதாக தெரியவில்லை. அந்த பகுதி சாலையோ நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது. அவற்றை வனத்துறையினர் ஆக்கிரமித்துக் கொண்டு சுற்றுலா பயணிகளிடம் அடாவடியாக கொள்ளையடிக்கிறார்கள். இந்த செக் போஸ்டுகளால் தான் மணிக்கணக்காக சுற்றுலா பயணிகள் அவதிப்படுகிறார்கள். இந்த வசூலை நிறுத்தினாலே போக்குவரத்து நெரிசல் ஏற்படாது. இந்நிலையில் சுற்றுலா தலங்களான கொடைக்கானலுக்கும் ஊட்டிக்கும் இ பாஸ் வழங்க வேண்டும் என்று ஹைகோர்ட் தமிழக அரசிற்கு உத்தரவிட்டிருப்பதை பார்க்கையில் இப்படியான செக் போஸ்ட்களில் நீதித்துறையினரும் சிக்கி அனுபவித்ததால் தான் தமிழக அரசிற்கு இப்படி உத்தரவிட்டிருக்கிறார்களோ என எண்ண வேண்டியிருக்கிறது. இ பாஸ் முறைக்கு பதிலாக முறையற்ற வசூலை தடுத்தாலே போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம். அதேபோல் இந்த சீசனில் ரெகுலர் ஹோட்டல்களை தவிர மற்ற பகுதியில் உள்ள ஹோட்டல்களில் விலை பட்டியலே கிடையாது. அதனால் சீசனுக்கு தகுந்தாற்போல் 10 ரூபாய்க்கு விற்க வேண்டிய டீயை 20 ரூபாய்க்கு விற்கிறார்கள்.
இப்படியாக இட்லி, பரோட்டா, ஆம்லெட், சாப்பாடு என ஒவ்வொன்றையும் விலையேற்றி விற்கிறார்கள். இப்படி விலையை அதிரடியாக உயர்த்துவதன் மூலம் சுற்றுலா பயணிகளிடம் கொள்ளையடிக்கிறார்கள். அதிலேயும் MRP rate போட்டு வரும் பொருட்களின் விலையை கூட ஏற்றி வைத்துதான் சுற்றுலா பயணிகளிடம் பணம் பறிக்கிறார்கள். குறிப்பாக மூஞ்சிக்கல் பகுதியில் உள்ள அசைவ ஹோட்டலில் சுற்றுலா பயணிகள் விலையேற்றத்தை பற்றி கேள்வி கேட்டால் அடியாட்களை வைத்து மிரட்டி அடித்துவிட்டு கலாட்டா செய்ததாக போலீசிடம் பொய் புகார் கொடுக்கிறார்கள். இதை அரசு அதிகாரிகளும் கண்டுகொள்வதில்லை. இந்த நிலையில் தமிழக அரசிற்கு ஹைகோர்ட் திடீரென இ பாஸ் கொண்டு வர கோரி உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நடைமுறையை கடைபிடித்தால் ஓரளவுக்கு ஹோட்டல்களில் விலையும் குறையும், சுற்றுலா பயணிகளும் ஈஸியாக வந்து செல்வார்கள் என்றனர் கொடைக்கானலில் உள்ள அனைத்து டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர் சங்கத்தைச் சேர்ந்த சிலர். ஆக கோடை சீசனை முன்னிட்டு இ பாஸ் நடைமுறைப்படுத்துவதை சுற்றுலா பயணிகளும் வியாபாரிகளும் ஒரு புறம் எதிர்த்தும் வருகிறார்கள். மற்றொரு புறம் சுற்றுலா பயணிகளிடம் கொள்ளையடிப்பதும் தொடர்கிறது. இதனால் வெறுத்து போய் கொடைக்கானலுக்கு யாரும் போகாதீங்க என நொந்து போய் மலையை விட்டு மன உளைச்சலுடன் சுற்றுலா பயணிகள் தங்கள் ஊர்களுக்கு செல்கிறார்கள்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.